இந்த உலகம் பத்து ராஜ்யங்களாக பிரிக்கப்படும். Antichrist என்பவன் வருவதற்கு முன்பாகவே முழு உலகத்தின் மீதும் அதிகாரம் பெற்றவனாய் நுழைகிறவனுக்கு எதிர்ப்புகள் உண்டு. ஆனால் அந்த எதிர்ப்புகளை முதல் மூன்றரை வருடத்திற்குள் புறம் தள்ளுவான். மரணத்தை வென்று வந்தவன் இவனை பின்தொடருங்கள் என்று சொல்லி ஒரு கள்ள தீர்க்கதரிசி எழும்புவான். மறுப்பவர்கள் மரிப்பார்கள். அது எப்படி சாத்தியம் என்று நினைக்கலாம். தயாராகியிருக்கும் தொழில்நுட்பம் இவற்றை அமுல்படுத்த போதுமானதா? அலசுகிறது இந்த தொகுப்பு. முழுமையாக பார்த்துவிட்டு சிந்தித்து செயல்படுங்கள். Welcome back to episode forty-two, the Book of Revelation. வெளிப்படுத்துதல் பதிமூன்றாம் அதிகாரம் பதினொன்று முதல் பதினெட்டு வசனங்கள் வரை. இன்று பார்க்கப் போவது கர்த்தர் அனுமதித்த ஒரு போலி திருத்துவ நாடகம். இந்த திருத்துவத்தில் மூன்றாவது நபராக கள்ள தீர்க்கதரிசி என்பவன் செய்யும் பிரம்மாண்டமான மிரள வைக்கும் காரியங்கள். சரி, வசனத்திற்குள் கடந்து செல்வோம். பதிமூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம். பின்பு வேறொரு மிருகம் பூமியிலிருந்து எழும்புவதை பார்த்தேன். அது ஆட்டுக்குட்டியைப் போல் இரண்டு கொம்புகள் உடையதாக இருந்தது. ராட்சச பாம்பை போல் பேசியது. ஒரு சில முக்கியமான குறிப்புகள். முந்தைய எபிசோட்ல நம்ம பார்த்தது, Antichrist கடலிலிருந்து வந்தான், அவன் புறஜாதி இனத்திலிருந்து வந்தான் என்று ஒரு சில ஸ்காலர்ஸ் சொல்லுவாங்க. ஆனால் இந்த நபரோ இவன் பூமியிலிருந்து வருகிறான். ஸோ நிறைய ஸ்காலர்ஸ் எதிர்பார்க்கிறது, இந்த கள்ள தீர்க்கதரிசி ஒரு வேளை யூதனோ தெரியல. We need to wait and watch. நம்ம எப்படியும் இங்கே இருக்க போகிறது கிடையாது. இருந்து பார்த்துட்டு வர்றவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இவனுடைய பாலினம் இந்த அதிகாரத்தில் எதுவும் குறிப்பிடவில்லை. ஆனால் இதே புத்தகம் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், பத்தொன்பது இருபது, இருபது பத்து இந்த வசனத்திலெல்லாம் கள்ள தீர்க்கதரிசி, falseprophet அப்படின்னு மாஸ்குலின் ஆண்பாலுக்கு உரியதாகத்தான் யோவான் எழுதியிருக்கிறார். ஸோ இவன் வந்து ஒரு சிஸ்டமு, இது ஒரு நபர் இல்லைன்னு சொல்றதெல்லாம் போய், இவன் ஒரு ஆண் என்பது வேதாகமத்தில் மிக தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. அடுத்தது, ஆட்டுக்குட்டியிற்கு இருக்கக்கூடிய இரண்டு கொம்புகள் போல. சில ஸ்காலர்ஸ் என்ன சொல்றாங்க, இரண்டு டைப் ஆஃப் பர்சனாலிட்டி குணாதிசயம் உடையவன், வெளி தோற்றத்தில் நல்லவனைப் போலவும், ஆனால் உள்ளுக்குள்ள இருந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து மிருகத்தை போன்றவன். சிலர் என்ன சொல்றாங்க, Antichrist விற்கு பத்து கொம்பு இருந்தது, இவனுக்கு ரெண்டு கொம்பு தான் இருக்கு, ஸோ இவனுக்கு பவர் ரொம்ப கம்மி. பார்க்கலாம், வெயிட் பண்ணுங்க. இன்னொரு ஆங்கிள் இருந்து பார்த்தோம்னா, ஒருவேளை இரண்டு கொம்புகள் புறஜாதியினர் மற்றும் யூதர்கள் இருவரையுமே கட்டுப்படுத்த இவனுக்கு அதிகாரம் உள்ளது என்று குறிப்பிடுகிறதோ. கடைசியா யோவான் என்ன எழுதியிருக்காரு, பேசும் பொழுது அவன் dragon ஐ போல. ஸோ வெளி தோற்றத்தில் சாஃப்டான ஆளு, ஆனால் வரக்கூடிய வார்த்தைகள் மொத்தமும் சாத்தானுக்குரியது. ஃபால்ஸ் Prophet வேற என்ன பண்ணுவான்? அதை தான் பண்ணுவான். பனிரெண்டாம் வசனம், அது முந்தின மிருகத்தின் அதிகாரம் முழுவதையும் அதன் முன்பாக நடத்தி காட்டி மரணத்திற்குரிய காயத்திலிருந்தும் குணமடைந்த முந்தின மிருகத்தை பூமியும் அதில் வாழும் மக்களையும் வணங்கும்படி செய்தது. இங்க ஒன்று நோட் பண்ணோம், முந்தின மிருகம்ன்றது யாரு? Antichrist. அங்க என்ன போட்டிருந்தது? சாத்தான் தன் வல்லமையை அந்தி கிறிஸ்துவனிடத்தில் கொடுத்தான், டுவெல்த் சாப்டர். இங்க என்ன போட்டிருக்கு? கள்ள தீர்க்கதரிசி அந்தி கிறிஸ்துவனுடைய அதிகாரத்தை பயன்படுத்துகிறான். த்ரீ இன் ஒன் மாதிரி இவரு. இரண்டாவது, அவன் என்ன காரியத்தை செய்கிறான்? அந்தி கிறிஸ்துவை வணங்கும்படி செய்கிறான். என்னடா இது, அவங்கிட்டந்தே எல்லா அதிகாரத்தையும் வாங்குறான், ஆனா அவனை வணங்க சொல்றான். இது எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே. ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம், பரலோகத்தில் சாட்சியிடுபவர்கள் மூவர், பிதா, வார்த்தை, பரிசுத்த ஆவியானவர். வார்த்தை யாருங்க? Jesus கிரைஸ்ட். இந்த மூவரும் ஒன்றாக இருக்கிறார்கள். ஓ, அப்போ பரலோகத்தில் இருக்கிறத நாங்களும் அப்படியே செய்வோம்னு சொல்லி காப்பி அடிக்கிறார் சார். இன்னொரு வசனம் பாருங்க, யோவான் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம், நான் சென்று பிதாவினிடத்திலிருந்து பரிசுத்த ஆவியானவரை உங்களுக்கு அனுப்புகிறேன், அவர் என்னை குறித்து உங்களுக்கு சாட்சி அளிப்பார். ஸோ இங்க இந்த ஃபால்ஸ் Prophet, கள்ள தீர்க்கதரிசி செய்யக்கூடிய காரியம் என்னன்னா, பரிசுத்த ஆவியினுடைய வேலையை இவர் செய்கிறாராம். The third person of the triune God. பாப்போமே வேற என்னெல்லாம் பண்றாருன்ட்டு. பதிமூன்றாம் வசனம், அன்றியும் அது மனிதர்களுக்கு முன்பாக வானத்திலிருந்து பூமியின் மேல் அக்கினியை இறங்க பண்ணும் விதமாக பெரிய அற்புதங்களை நடத்தி காட்டி. பாரியா, இந்த நேரத்துல ஒன்று நாம் நினைவில் கொள்ள வேண்டும், இரண்டு வல்லமையுள்ள தீர்க்கதரிசிகள் இருப்பார்கள். பதினோராம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல என்ன பார்த்திருந்தோம்? அந்த தீர்க்கதரிசிகள் தேவைப்படும் பொழுதெல்லாம் பரலோகத்திலிருந்து நெருப்பை கொண்டு வருவார்கள். அந்த ரெண்டு பேரோட கம்பீட் பண்றானோ என்று எனக்கு தோன்றுகிறது. இவன் செய்யக்கூடிய காரியங்களெல்லாம் யார் நம்ப போறது தெரியுமா? ஜீவ புத்தகத்தில் பெயரில்லாதவர்கள் இந்த காரியங்களை பார்த்து ஆச்சரியத்தில் மூழ்கி விடுவார்கள். அன்பார்ச்சுனேட், சொன்னா கேட்க மாட்டாங்களே. பதினான்காம் வசனம், மிருகத்தின் முன்பாக அந்த அற்புதங்களை செய்யும்படி தனக்கு கொடுக்கப்பட்ட அடையாளங்களினாலே பூமியின் மக்களை ஏமாற்றி வாலினாலே காயப்பட்டு பிழைத்த மிருகத்திற்கு ஒரு உருவம் உண்டாக்க வேண்டும் என்று பூமியின் மக்களுக்கு சொன்னது. ஃபர்ஸ்ட் இவன் செய்யறது ஏமாத்து வேலைன்னு சொல்லி ஜானே எழுதிட்டார். ரெண்டாவது, அந்தி கிறிஸ்துவின் உருவத்தை அமைக்க சொல்லி கட்டளையிடுகிறான். நம்ம நினைச்சுன்னு இருக்கிறோம் உருவம்னா த்ரீ டைமென்ஷனல்ல ஒரு ஸ்டாச்சு சிலை செய்தாதான். ஏன் டூ டைமென்ஷன்ல பாக்கெட்ல ஒரு போட்டோ வச்சா மட்டும் என்னவா? சர்வ வல்லவருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை நீங்கள் யாருக்கு கொடுத்தாலும் அது சிலை வழிபாடே.
என்னுடைய மகிமையை நான் வேறு ஒருவருக்கும் கொடேன் என்று மிக தெளிவாக யாவே கூறிவிட்டார். பதினைந்தாம் வசனம். மேலும் அந்த மிருகத்தின் உருவம் பேசவும் மிருகத்தின் உருவத்தை வணங்காத எல்லோரையும் கொலை செய்யவும் மிருகத்தின் உருவத்திற்கு சுவாசத்தை கொடுக்கும்படி அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான பேசேஜுங்க. யோவான் கிரேக்க வார்த்தையான நியூமா என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். இந்த வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் உள்ளது. காற்றுன்னு சொல்லலாம், நல்ல ஆவின்னு சொல்லலாம், கெட்ட ஆவின்னு சொல்லலாம். உதாரணத்திற்கு வெளிப்படுத்துதல் முதல் அதிகாரம் பத்தாம் வசனம், ஆவியானவரின் கட்டுப்பாட்டுக்குள் நான் இருந்தேன். அது ஆப்வியஸ்லி யாரு? பரிசுத்த ஆவியானவர். அங்கும் இதே வார்த்தை. வெளிப்படுத்துதல் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், சாத்தானின் வாயிலிருந்தும் Antichrist வின் வாயிலிருந்தும் கள்ள தீர்க்கதரிசியின் வாயிலிருந்தும் அசுத்தமான ஆவிகள் வெளியில் புறப்பட்டு சென்றது. அதுதான் அர்மகடான் வார்க்கு உண்டான செயல்களை செய்தது. ஸோ இந்த இடத்துல அசுத்த ஆவின்னு போட்டிருக்கு. பதினோராம் அதிகாரம் பதினோராம் வசனம் பாருங்க. இரண்டு வல்லமையுள்ள தீர்க்கதரிசிகளை Antichrist கொலை செய்து விடுகிறான். மூன்றரை நாட்கள் அவர்களுடைய பிணம் வீதியில் கிடக்கிறது. அதற்கு பின்பு கர்த்தரிடத்திலிருந்து ஒரு சுவாசம் வந்ததுன்னு போட்டிருக்கும். The breath of life entered themன்னு போட்டிருக்கும். இங்கேயும் அது நியூமா என்ற வார்த்தை தான். ஸோ it is very காம்ப்ளிகேட்டடுங்க. இவன் ஏதோ ஒன்று செய்து அந்த உருவத்திற்கு இல்லை அந்த உருவ படத்திற்கு ஒரு ஜீவனை கொடுக்கிறான். அந்த ஜீவன் கொலை செய்யுமாம். இந்த ஒரு இடத்தில் மிகவும் கூர்ந்து கவனிக்க வேண்டும். இவன் ஏதோ ஒரு உருவத்தை ரெடி பண்றான். அது artificial intelligence, hologram, Neuralink, metaverse, robots, என்ன டெக்னாலஜி புதுசாக வரப்போகுதுன்னு தெரியல. எவ்வளோ டெக்னாலஜி கண்டுபிடிச்சு சீக்ரெட்டாக வச்சுன்னு இருக்காங்கன்னு தெரியல. ஆனால் கிட்ட வந்துட்டோன்றது மட்டும் நல்லா தெரியுது. சரிங்க, அந்த டெக்னாலஜியை வச்சு ஒரு மனிதனுக்கு முன்பாக போய் அது நிற்கிறது, என்னை வணங்கு என்று சொல்கிறது, வழிபட மறுத்தால் கொலை செய்கிறது. ரெண்டு விஷயம் பார்க்கணும். ஒன்று, யார் இந்த நபர் என்பது ஏற்கனவே தொழில்நுட்பத்திற்கு தெரிந்திருக்க வேண்டும். அப்படின்னா டேட்டா கலெக்ஷன் பண்ணியிருக்கணுமா? ரெண்டாவது, ஒருவேளை வணங்கலைன்னா என்ன ஆகும்? கொலை செய்ய வேண்டும். இந்த உருவம் ஒரு இடத்திற்கு போய் கொலை செய்ய வேண்டும் என்றால் அது ஒருவேளை லேசராகவும் இருக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த டேட்டா எப்படி கலெக்ட் பண்ண முடியும்? உதாரணத்திற்கு ஆப்பிரிக்காவில் நூற்றி நாற்பத்தெட்டு கோடி பேர் ஏதோ இருக்கிறாங்கன்ட்டு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் சொல்லுது. இந்த படத்தில் பார்க்கக்கூடியது யுகாண்டாவில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் எட்டு சதவீத மக்களுக்கு தான் ஐடென்டிட்டி என்பதே இருந்திருக்கிறது. டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் தொண்ணூறு சதவீத மக்களுக்கு ஐடென்டிட்டி கார்டு கொடுத்துட்டாங்க. ஆப்பிரிக்கா தேசத்தில் நூற்றி நாற்பத்தெட்டு கோடி பேர் இருக்கிறாங்களே, அவங்கள எப்படி கண்டுபிடிப்பான் இவன்? இந்தியாவில் ஆதார் வந்துருச்சு, ஓகே. சைனா ரொம்ப அட்வான்ஸ்டு, ஃபேஸ் ரெகக்னேஷன்லாம் வச்சுன்னு இருக்கிறான். யூஎஸில் ஒரு கார்டு இருக்குது. துபாயில் கடன் வாங்கிட்டு வெளில போக முடியாது, ஏர்போர்ட்டில் பிடிச்சி தூக்கிட்டு வந்து திருப்பி உட்கார வச்சிருவான். ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ்க்கு என்ன பண்ணுவீங்க?
இப்போ சபை எடுக்கிறதுக்கு முன்னாடியே டேட்டா கலெக்ட் பண்ணலாம், இல்லைனா சபை எடுத்து கொண்ட பின்பு ஒரு கேப் இருக்கும், அதில் பண்ணலாம். அதுவும் இல்லைனா ட்ரிபுலேஷனுடைய முதல் பாதியில், அதாவது த்ரீ அண்ட் ஆஃப் இயர்ஸில் டேட்டா கலெக்ட் பண்ணியே ஆகணும். ஏன்னா செகண்ட் ஹாஃப் வரும்பொழுதே எக்ஸிக்யூஷன் ஆரம்பிச்சிடும். ஏற்கனவே ஒரு ட்ரையல் பார்த்துட்டாங்க, அது என்னன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல் பல நாடுகளில். அடுத்தது கொண்டு வருவாங்க, வெயிட் பண்ணுங்க. பதினாறாம் வசனம், அது சிறியவர்கள் பெரியவர்கள் செல்வந்தர்கள் ஏழைகள் சுதந்திரமானவர்கள் அடிமைகள் இவர்கள் எல்லோரும் தங்கள் தங்கள் வலது கையிலோ அல்லது நெற்றிகளிலோ ஒரு முத்திரையை பெறச் செய்யும். எல்லா தரப்பு மக்களும் இந்த முத்திரையை ஏற்க வேண்டும். ஆப்ஷனே கிடையாதுங்க.
இதில் கொடுமை என்னன்னா, முத்திரையை ஏற்கவில்லை என்றால் அவன் கொல்லுவான், முத்திரையை வாங்கினால் இயேசு கிறிஸ்து கொன்று விடுவார். அவர் இரண்டாவது முறை வரும்பொழுது இப்போ என்னதாங்க பண்றது? இரத்த சாட்சியாக மரித்து விடு. மிக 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 குறைவான நபர்களே இயேசுவின் ஆயிரம் வருடம் அரசாட்சியிற்கு நுழைவார்கள் பாவ சரீரத்தோடு. அதாவது இப்ப இருக்கிற பாடி இருக்கு இல்லையா, அது நம்ம கிடையாது. ஏன்னா நமக்கு ராப்சர்ல போகும்போதே மகிமையின் சரீரம் கிடைத்துவிடும். பதினேழு மற்றும் பதினெட்டாம் வசனம், அந்த மிருகத்தின் முத்திரையோ பெயரையோ அந்த பெயரின் எண்ணையோ அணிந்து கொள்ளுகிறவனை தவிர வேறு ஒருவனும் வாங்கவும் விற்கவும் முடியாதபடிக்கும் செய்தது. இதை புரிந்து கொள்ள ஞானம் தேவை. அந்த மிருகத்தின் எண்ணை புத்தியுடையவன் கணக்கு பார்க்க வேண்டும். அது மனிதனுடைய எண்ணாக இருக்கிறது. அதனுடைய எண் அறுநூற்றி அறுபத்தி ஆறு. ஃபர்ஸ்ட் ஒன்று நோட் பண்ணணும், அவன் ஏற்கனவே டேட்டா கலெக்ட் பண்ணியிருக்கணும். சிப்போ இல்லை ஏதோ ஒரு டெக்னாலஜியை உடம்புல பொறித்திருக்க வேண்டும். வாங்குவது விற்பது எதுவுமே வாய்ப்பில்லை. ஒன்று பட்னியாக இருந்து சாகணும், இல்லையா இரத்த சாட்சியாக இருந்து சாகணும். அது மட்டும் இல்லாமல் யோவான் இதை புரிந்து கொள்ள ஞானம் தேவைன்னு எழுதிட்டார் இல்லையா, அதனால்தான் என்னவோ அநேகருக்கு ஒரு ஈகோ ப்ராப்ளம் கூட சொல்லலாம். இந்த அறுநூற்றி அறுபத்தி ஆறு இன்னார்தான் என்று போற வரவனெல்லாம் கை காமிச்சு சொல்லிட்டாங்க. உதாரணத்திற்கு நீரோவை சொன்னாங்க. நீரோ என்ற பேரு, அவர் பேரு ரோமன்ல ஏதோ வச்சிருக்கிறாங்க. அதை கொண்டு போய் ஈப்ரூக்கு கன்வெர்ட் பண்ணி அந்த ஈப்ரூவை கொண்டு வந்து நியூமரிக்கல் வேல்யூவோட சேர்த்து ட்ரிபிள் சிக்ஸ்ன்னு போட்டாங்க. இந்த மனுஷன் ஆக்சுவலா யோவான் புக்கு எழுதுறதுக்கு பல வருஷத்துக்கு முன்னாடியே செத்துட்டார். அவர் ஏன் கொண்டு வந்தாங்கன்னு தெரியல. அப்புறம் போப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, அவருக்கு கொடுக்கப்பட்ட டைட்டிலை அப்படியே கன்வெர்ட் பண்ணி நியூமரிக்கல் வேல்யூல ட்ரிபிள் சிக்ஸ்ன்னு வருதுங்க. நம்பர் ஆஃப் the Beast அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்க எங்க விக்கிபீடியால ஏகப்பட்ட
கட்டுக்கதைகள் இருக்கிறது. அதில் முகமது என்ற அரேபிக்க நபருடைய பெயரை லாட்டின் கொண்டு போயிட்டு அந்த லாட்டின்ல இருக்கக்கூடிய லெட்டரை கிரீக்கு கொண்டு வந்து அந்த கிரீக்குக்கு ஒரு வேல்யூ போட்டால் ட்ரிபிள் சிக்ஸ்ன்னு வருதுன்னாங்க. ஐயோ, என்னையா லாஜிக் இதெல்லாம், எங்கிருந்து தான் கண்டுபிடிக்கிறாங்கன்னு தெரியலையே. இவை எல்லாவற்றையும் விட பெரிதாக பேசப்படுவது ஒரே ஒரு மேனஸ்கிரிப்டில் கிரீக்கினுடைய லெட்டர்ஸ் சிக்ஸ் சிக்ஸ் சிக்ஸ்ன்னு போட்டிருக்கு இல்லையா? சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு ஒரு சிம்பிள், சிக்ஸ்டிக்கு ஒரு சிம்பிள், சிக்ஸுக்கு ஒரு சிம்பிள். இதை வச்சு என்ன சொல்லிட்டாங்க, அந்த சென்டரில் இருக்கிறத மட்டும் லைட்டாக ஒரு டில்ட் பண்ணுங்க, it becomes அரபிக்கில் பிஸ்மில்லா அப்படின்னா in the name of Allah. See, we need to remember one thing. கிரேக்க வார்த்தையை லைட்டாக டில்ட் பண்ணி அதை கொண்டு போய் அரபிக்கில் மிக்ஸ் பண்ணி அதுக்கு ஒரு நேம் கொடுத்து இதெல்லாம் அவசியம் இல்லாதது. வேதாகமத்தில் பல இடங்களில் மிக தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. ஒரு நல்ல எக்ஸாம்பிள்னா தானியேல் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். வரப்போகும் Antichrist ஏழு வருட காலத்திற்கு இஸ்ரேல் மக்களோடு ஒரு ஒப்பந்தம் செய்வான். அந்த ஒப்பந்தத்தில் ஜெருசலேம் இருக்கணும். திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறேன், Jerusalem will be the focus at the EndTimes. யூதர்கள் ஃபர்ஸ்ட் சுற்றி இருக்கக்கூடிய நிலங்களை தங்கள் வசப்படுத்தி கொள்வார்கள். ஜக்கரியா பனிரெண்டாம் அதிகாரம் எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா you will get a very clear idea. அது நிறைய இடத்துல மிக்ஸ் ஆகிருக்கும், பட் இது போதுமானது. அந்த தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் இன்றைக்கும் நிறைவேறவில்லை. ஃபஸ்ட்டு அதெல்லாம் நடக்கணும். அடுத்தது அப்போஸ்தலன் பால் சொல்லியிருப்பாரு, சபை எடுத்துக்கொண்ட பிறகுதான் அவன் வெளிப்படுவான். இந்த கள்ள தீர்க்கதரிசி மற்றும் Antichrist வை குறித்து வரும் நாட்களிலேயும் பார்க்க போகிறோம். கடைசியாக ஒரு சில வார்த்தைகளை கூறி நிறைவு செய்ய விரும்புகிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கள்ள தீர்க்கதரிசிகளையும் குறி சொல்கிறவர்களையும் நம்பாதிருங்கள். அது ஒரு போதை. அதில் வீழ்ந்தவன் மீண்டு வருவது மிகவும் கடினமானது. சாத்தானுக்கு ஆதாம் முதல் உங்கள் அந்தரங்க காரியங்கள் வரை எல்லாம் நன்றாகவே தெரியும். அநேக நேரங்களில் அவன் கள்ள தீர்க்கதரிசிகளை பயன்படுத்துகிறான். சில நேரம் கர்த்தர் இவைகளை அனுமதிக்கிறார், சோதிக்கிறார். இவர்களை விட்டெறியுங்கள். நித்திய பற்கடிப்பை அணைத்தவன் உங்களையும் அழைக்கிறான் இயேசு என்ற பெயரில். ஓநாயை நம்பி வீணாய் போகாதீர்கள். வேதம் போதுமானது, நித்தியத்திற்கும் இன்பமானது. சர்வவல்ல இயேசுவின் சித்தத்தின்படி மறுபடியும் சந்திப்போம். Shalom. God bless you.
கண்ணீர் கரைந்தோடும் நேரம் கழிந்தது, ஜீவநீர் புரண்டோடும் காலம் புகுந்தது. கண்ணீர் கரைந்தோடும் நேரம் கழிந்தது, ஜீவநீர் புரண்டோடும் காலம் புகுந்தது. தனநான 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 ஆ லலலா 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 லலா. ம். ம்.